செவ்வந்தியுடன் சிக்கிய கிளிநொச்சி தக்சி மற்றும் சுரேஷ் திடுக்கிடும் தகவல்கள். அரசின் விசேட நடவடிக்கை 3902 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல். தமிழர் பகுதிகளில் எறிகணைகள் மீட்பு. டிரான் அலஸ் மீது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. எந்தவொரு பிரேரணைக்கும் அஞ்சப் போவதில்லை அரசாங்கம். குருந்தூர் மலையில் மீண்டும் தமிழர் நிலங்கள் ஆக்கிரமிப்பு. யாழில் அதிகரிக்கும் போக்குவரத்து நெரிசல், ஆளுநர் முன்வைத்துள்ள யோசனை. மன்னாரில் படகு மற்றும் இயந்திரத்தை திருடி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நபர். சமூக ஊடகங்களில் தவறான பதிவுகள், சட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் சனத் ஜெயசூரிய. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக்கொல்ல உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இசாரா செவ்வந்தி நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். செவ்வந்தி உள்ளிட்ட மேலும் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தியுடன் சேர்த்து நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட பெண் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த பெண் செவ்வந்தியுடன் உருவ ஒற்றுமையை கொண்டிருப்பதாகவும் இருவர் தொடர்பாகவும் அடையாளம் காணும் போது குற்றப்புலனாய்வு மிகவும் சிரமமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவருடன் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவருடன் மேலும் இரண்டு முக்கியமான பாதாள உலக குழுவினர்கள் தொடர்பாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவுக்கு 500 மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் என பிரபல ஊடக நிறுவனம் மீது பிறப்பிக்கப்பட்ட உத்தரவினை உச்ச நீதிமன்றம் நேற்று உறுதிப்படுத்தியது. இலங்கையின் முன்னணி அச்சு ஊடக நிறுவனமாக வரையறுக்கப்பட்ட associate news paper Ceylon limited நிறுவனத்துக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமக்கு எதிராக அவதூறு செய்தியை பிரச்சாரம் செய்ததாக விஜயதாச ராஜபக்ச வழக்கு தாக்கல் செய்திருந்தார். 2007 நவம்பரில் அப்போதைய ஆளும் கட்சி ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியில் விலகி எதிர்க்கட்சியுடன் இணைந்து கொண்டதன் பின்னர் சிலுமின பத்திரிகையில் அவரை குறிவைத்து வெளியிடப்பட்ட அவதூறு மற்றும் வெறுப்பூட்டும் கட்டுரைகள் காரணமாக தமக்கு ஏற்பட்ட சேதத்துக்காக அவர் 2009ஆம் ஆண்டு 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்தார். 2010ஆம் ஆண்டு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் அந்த வழக்கில் விஜயதாச ராஜபக்ச அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கி குறித்த தொகையை செலுத்துமாறு லேக் ஹவுஸ் நிறுவனத்துக்கு உத்தரவு பிறப்பித்தது. அதனை எதிர்த்து நிறுவனம் 2013ஆம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தது. ஆனால் அந்த மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டது. பின்னர் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தில் இறுதி மேன்முறையீடு செய்தும் இன்று நீண்ட விசாரணைகளுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் அந்த மேன்முறையீட்டையும் நிராகரித்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தின் ஆரம்ப தீர்ப்பை உறுதி செய்துள்ளது. இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற நீதியரசர்களான ஜனக் டி சில்வா, அச்சல வெங்கப்புலி மற்றும் சோபித ராஜகருண ஆகிய நீதியரசர்களால் விசாரிக்கப்பட்டது.
Wijeyadasa Rajapaksa சார்பில் ஜனாதிபதி வழக்கறிஞர் குவேரா டி சொய்சா, மூத்த வழக்கறிஞர் ஜி அருள் பிரகாசம் அவர்களின் ஆலோசனையின் கீழ் வழக்கறிஞர்கள் சயான் டி சொய்சா மற்றும் ரந்தபிரி அரங்கல் ஆகியோர் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. லேக்ஹவுஸ் நிறுவனத்தின் சார்பில் ஜனாதிபதி வழக்கறிஞர் பைஸ் முத்தப்பா முன்னிலையாகினார். குற்றவாளிகளுக்கு சொந்தமானது என உறுதிப்படுத்தப்பட்ட 3902 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FUK வூட்லர் தெரிவித்துள்ளார். 2021 முதல் 2024 வரை குறித்த சொத்துக்கள் பறிமுதல் மேற்கொள்ளப்பட்டதாக ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டில் இதுவரை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளிடமிருந்து 73 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு சொந்தமான 384 பவுன் தங்கம், 72 வாகனங்கள், 35 வீடுகள் மற்றும் சுமார் 37 ஏக்கர் நிலம் ஆகியவை அவற்றில் அடங்கும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கூடுதலாக 67 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணமும் அவற்றில் அடங்கும் என அவர் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி முகமாலை பொந்தர் குடியிருப்பு பகுதியில் ஒரு தொகை எறிகணைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று மதியம் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, கிளிநொச்சி பாளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை வடக்கு பொந்தர் குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒருவர் தங்களது காணியில் பனங்கிழங்கு பாத்தியொன்றை அமைப்பதற்காக மண்ணை வெட்டிய போது வெடிபொருட்கள் அடையாளம் காணப்பட்டது. இதையடுத்து விசேட அதிரடிப்படையினரால் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்ற கட்டளைக்கு அமைவாக குறித்த பகுதியில் அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்ட போது வெடிக்காத நிலையில் காணப்பட்ட 40 மோட்டார் எறிகணைகள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த ஏவுகணைகளை அழிப்பதற்கு அதிரடிப்படையினர் எடுத்துச் சென்றுள்ளனர். இவ்வாறு குறித்த பகுதி நீண்ட காலம் யுத்தம் நடைபெற்ற பிரதேசமாகவும் வெடிபொருட்கள் அகற்றப்பட்டு கடந்த 2017ஆம் ஆண்டு மீள்குடியேற்றத்துக்காக அனுமதிக்கப்பட்ட பகுதி என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாக பார்க்கப்படுகிறது. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டான் அலஸ் மீது லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. டான் அலஸ் செய்ததாக கூறப்படும் பல முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைகேடுகளில் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் அடங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் போராட்ட கூட்டணியின் நிர்வாக குழு சார்பாக துமிந்த நாகமுவ மற்றும் அவர் உள்ளிட்ட குழுவினர் இந்த முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளதாக ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த முறைப்பாடு குறித்து ஆணைக்குழு மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் அரசியல் அரங்கில் ஒரு புதிய விவாதத்தை தூண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளினால் முன்வைக்கப்படும் எந்தவொரு நம்பிக்கையில்லா பிரேரணையை கண்டும் அரசாங்கம் அஞ்சப் போவதில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முன்வைத்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் நிராகரித்திருந்ததை அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
இந்த நிலையில் மீண்டும் ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருவது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்பது தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர், தாம் கொண்டுவரும் நம்பிக்கையில்லா பிரேரணையில் தோல்வியுறுவோம் என அறிந்திருந்தாலும் அவ்வாறு எதையாவது எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்க வேண்டும். நம்பிக்கையில்லா பிரேரணைகளுக்கு அரசாங்கம் அச்சமடையாது. எனினும் கொண்டுவரும் நம்பிக்கையில்லா பிரேரணையை உரிய முறையில் கொண்டு வர வேண்டும். பாராளுமன்றம் சம்பிரதாயம், சட்டம் மற்றும் நிலையியல் கட்டளையின் அடிப்படையில் செயற்படும். எனவே சில சந்தர்ப்பங்களில் சபாநாயகரினால் மேற்கொள்ளப்படக்கூடிய தீர்மானங்கள் வரலாற்று சட்டம் நிலையியல் கட்டளையாக மாறும் நிலையுள்ளது. ஆகவே அதனை உரிய முறையில் முன்வைத்தால் எவ்வித பிரச்சனையும் இல்லை என்பதும் அதற்கான விவாதத்துக்கான தினத்தையும் வழங்க முடியும் என தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு குருந்தூர்மலை விகாரை சூழலில் தமிழ் மக்களின் விவசாய நிலங்கள் ஆக்கிரமித்து தொல்லியல் தளம் என்கின்ற அறிவித்தல் பலகை நிறுவப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயம் செய்ய முற்பட்ட விவசாயிகளை அங்குள்ள கல்கமுவ சாந்தபோதி தேரர் போலீசாரிடம் பிடித்துக் கொடுத்து சிறையில் அடைத்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இவ்வாறான சூழலில் விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து நேற்று தொல்லியல் திணைக்களம் ஆக்கிரமிப்பு பலகையை விட்டிருந்தது. ரணில் ஆட்சியில் இருந்த போது இரவோடு இரவாக தண்ணிமுறிப்பு கிராமம் வரையில் 341 ஏக்கர் தொல்லியல் நிலம் என எல்லைக்கற்கள் நாட்டப்பட்டது. இந்த விடயம் உடனடியாக ரணில் விக்ரமசிங்க வரை கொண்டு செல்லப்பட்டதனால் ரணில் தலையீடு செய்த காரணத்தால் விவசாய நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படவில்லை. தற்போது அனுர அரசு ஆட்சியில் குருந்தூர் மலை மற்றும் அதனை சூழவுள்ள 341 ஏக்கர் விவசாய நிலப்பரப்புக்கும் பாதுகாப்பு வேலியொன்றை அமைத்து முழுமையாக ஆக்கிரமிக்க முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரம் நெரிசல் மிக்கதாகவும் நெருக்கடி மிக்கதாகவும் மாறியுள்ள நிலையில் அதற்கமைவாக நெடுந்தூர குறுந்தூர பேருந்து சேவைகள் புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையங்களிலிருந்து இயக்கப்பட வேண்டியுள்ளது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மத்திய புதிய பேருந்து நிலையத்தின் இயங்கு நிலை தொடர்பாக கலந்துரையாடல் யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன் கூட்டத்தின் நோக்கம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார். இதன் பின்னர் கருத்து தெரிவித்த ஆளுநர், யாழ் நகரில் பேருந்து நிலையம், மருத்துவமனை, வர்த்தக நிலையங்கள் என்பன அமைந்துள்ளன. இதனால் யாழ் நகரின் எதிர்கால அபிவிருத்தி நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. ஏனைய மாவட்டங்களில் உள்ள நகரத்தை போன்று எமது நகரத்தையும் மாற்றுவதற்கு ஒத்துழைக்க வேண்டும். எல்லோருக்கும் நகரத்தின் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. எனவே அதை நோக்கியதாக பேருந்து நிலையத்தின் செயற்பாடுகளை நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும். தொடர்ந்து கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர், போக்குவரத்து தொடர்பான செயற்குழுவின் தலைவருமான இளங்குமரன், பொது போக்குவரத்தை மக்களின் தேவைக்கானதாக மாற்றுவது அரசாங்கத்தின் இலக்கு. தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை என்பன இணைந்தே செயல்பட வேண்டும். அதன் அடிப்படையில் யாழ் மாவட்டத்திலும் சேவைகள் நடைபெற வேண்டும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். மன்னார் எமில் நகர் பகுதியில் வசித்து வந்த நபர் ஒருவர் பனங்கட்டிக்கொட்டு பெரிய பாலத்தடியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு ஒன்றையும் இயந்திரத்தையும் திருடி தப்பி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் நேற்றைய தினம் இந்தியா தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளார். நேற்றைய தினம் குறித்த நபர் பயணித்த படகு தமிழ்நாடு மண்டபம் மரைக்கார்பட்டினம் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தப்பிச் சென்ற நபர் தொடர்பாக எந்த தகவலும் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக நீதிமன்றத்தில் வழக்குகள் இருப்பதாகவும் இந்த வழக்கில் இருந்து தப்பிப்பதற்காக இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாக மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த நபர் இரண்டு தொழிலாளர்களின் படகு மற்றும் இயந்திரத்தை திருடி சென்றதால் இரண்டு குடும்பத்தினர் தொழில் செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அணியின் தேசிய பயிற்சியாளர் சனத் ஜெயசூரிய சில சமூக ஊடக பக்கங்கள் தன்னை பற்றி பல்வேறு அவதூறான அறிக்கைகள் மற்றும் மீண்டும் மீண்டும் வெளியிடுவதாகவும் இது தொடர்பாக சைபர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். சில சமூக ஊடக பக்கங்கள் என்னை பற்றி தவறான கதைகள் மற்றும் அறிக்கைகள் மீண்டும் மீண்டும் இடுகையிடுவது எனது கவனத்துக்கு வந்துள்ளது. இந்த பதிவுகள் தவறானவை, தவறாக வழிநடத்தும் மற்றும் அவதூறானவை. இந்த பிரச்சினை இப்போது மற்ற வீரர்கள் மற்றும் குழு உறுப்பினர்களை குறிவைத்து பரவியுள்ளது. போலி மேற்கோள்கள், தவறான கூற்றுகள் மற்றும் மோசடி மற்றும் தவறான நடைமுறைகளை உருவாக்க மக்கள் எங்கள் பெயர்கள் மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்துகின்றனர். எனது வழக்கறிஞர்கள் ஏற்கனவே பொறுப்பானவர்களுக்கு எதிராக ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கையை தொடங்கியுள்ளனர். இந்த பொய்யான பதிவுகள் வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு தீங்கிழைக்கும் நோக்கத்துடன் செய்யப்பட்ட அவதூறு செயல்கள். இத்தகைய இடுகைகளை நம்புவதற்கு அல்லது பகிர்வதற்கு முன் அனைவரும் கவனமாக இருக்கவும் உண்மைகளை சரிபார்க்குமாறு நான் தயவு செய்து கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார்.